ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஹரிஷ்சந்திரா காட் கோட்டையில் அமைந்துள்ள கேதாரேஸ்வரர் குகை கோயில் பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கி பதிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த கோவில் வந்து நான்கு தூண்களை கொண்ட ஒரு கோவில். இந்த கடைசி தூணில் தான் கலியுகத்தை தாங்கும் கோவில் இது. தூண் உடைந்தால், இந்த கடைசி தூண் உடைந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கோயில்கள் அப்படின்னாலே அதிசயம் நிறைந்ததுதான். அதிலும் சிவன் கோவில் அப்படின்னாலே சொல்லவே வேண்டாம். அப்படி ஒரு வித்தியாசமான பல ஆச்சரியங்கள் தன்னுள் கொண்டுள்ள சிவன் கோவில் தான் இந்த சிவன் கோவில். மகாராஷ்டிரா மாநிலத்தில் அகமத் நகர் மாவட்டத்தில் ஹரிஷ்சந்திரா காட் கோட்டையில் அமைந்துள்ள கேதாரேஸ்வரர் குகை கோயிலுங்க. இந்த கோட்டை புனேயிலிருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் மும்பையிலிருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்குங்க. கேதாரேஸ்வரர் கோயிலை ஆறாம் நூற்றாண்டில் காலசூரி வம்சத்தை சேர்ந்தவர்கள் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஹரிஷ்சந்திரா காட் கோட்டை மலை ஏற்றத்திற்கு மிகவும் புகழ் பெற்றது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்கே வருடா வருடம் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றார்கள். இயற்கை அழகு கொஞ்சும் இந்த இடத்தில் அமைந்துள்ள சிவன் கோயிலை தரிசிப்பதற்கும் பக்தர்கள் வருகை தருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கேதாரேஸ்வரர் குகை கோயில் எப்பொழுதும் தண்ணீர் சூழ்ந்திருக்கும். இது இந்த குகை கோயிலை மற்ற கோயில்களை விட தனித்துவமாக காட்டுகிறது. இந்த கோயிலில் ஐந்து அடி உயரத்தில் சிவலிங்கம் உள்ளது. இந்த சிவலிங்கம் கோயிலின் நடு பகுதியில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு சென்று சிவனை தரிசிக்க வேண்டுமானால் இடுப்பளவு தண்ணீரில் இறங்கி சென்றுதான் தரிசித்துவிட்டு வர வேண்டும். கோடை காலத்திலும் இக்கோயிலில் நீர் வற்றாமல் அப்படியே தான் இருக்குமாம். மழைக்காலத்தில் நீர் வரத்து அதிகரித்திருக்குமாம். இங்கே அமைந்திருக்கும் சிவலிங்கம் சுயம்பு மூர்த்தம் என்றும் கூறப்படுகின்றது. இங்கே இருக்கும் இன்னொரு சிறப்பு அம்சம் என்னவென்றால், இங்கே சிவலிங்கத்தை சுற்றி அமைந்திருக்கும் நான்கு தூண்களே ஆகும். ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு யுகத்தை குறிப்பதாக சொல்லப்படுகின்றது. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் ஆகிய நான்கு யுகங்களாகும். ஒவ்வொரு யுகத்தின் முடிவிலும் ஒவ்வொரு தூண் விழுந்து விட்டதாக கூறப்படுகின்றது. இப்போது இந்த குகை கோயிலில் ஒரே ஒரு தூண் மட்டும் மிச்சம் உள்ளது. அந்த தூணும் கலியுகத்தின் முடிவில் விழுந்துவிடும் என்றும் மக்களால் நம்பப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த குகையில் இருக்கும் தூண்கள் பிரம்மதேவனின் பக்தியை பறைசாற்றுகின்றன. இங்கேதான் பிரம்மதேவன் சிவனை நோக்கி தவம் இருந்து அவரை வழிபட்டதாக கூறப்படுகின்றது. இந்த தூண்கள் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் என்னும் தத்துவத்தை குறிப்பிடுகின்றது என்றும் நம்பப்படுகின்றது. யுகங்கள் மாறும்போது இத்தூண்களின் உயரத்தில் மாற்றம் ஏற்படுவதாக கூறப்படுகின்றது. இந்த குகையில் இருக்கும் தண்ணீர் கோடை காலத்தில் குளிர்ச்சியாகவும் குளிர்காலத்தில் கதகதப்பாகவும் இருக்கும் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த கோயிலின் கிழக்கே அமைந்திருக்கும் சப்த தீர்த்த புஷ்கரணிக்கு எல்லாவித நோய்களை தீர்க்கக்கூடிய குணங்கள் உள்ளதாக நம்பப்படுகின்றது.
எனவே இக்கோயில் இறை வழிபாட்டிற்கு மட்டுமின்றி மலையேற்றம் செய்ய நினைப்பவர்களையும் ஆன்மீக சுற்றுலா செல்ல நினைப்பவர்களையும் சாகச பிரியர்களையும் நிச்சயமாக ஏமாற்றமடைய செய்யாது என்பது நிதர்சனமான உண்மை. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாய்ப்பு கிடைச்சா இந்த கேதாரேஸ்வரர் குகை கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்து அந்த சிவலிங்கத்தின் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.